ஒரு நாய் இருந்துச்சாம். ஒரு ஊரில் ஒரு நாய் இருந்துச்சாம். அந்த நாய் வந்து என்ன பண்ணுச்சான், அந்த நாய் சொல்லிச்சான், ஒரு போயிட்டே இருந்திருக்குது ஒரு நாய், கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிருக்காங்க தெரு நாய். அதை என்ன பண்ணுச்சான், அண்ணாந்து மேலே பார்த்தோன்னே ஒரு வீட்டில் ஜன்னல்ல இருந்து அந்த நாய் வந்து கையை பிடிச்சி இப்படி பார்த்துக்கிட்டு இருந்துச்சான் வெளியில் வேடிக்கை. அப்போ இவன் சொன்னானா, இந்த நாய் கூப்பிட்டுச்சான், ஏ கம் டவுன் கவு டவுன் கீழே வா அப்படின்ச்சான். அதுக்கு இது சொல்லிச்சான், நீ வந்து தினம் வந்து ஒரு சோறு தான் சாப்பிட்ற, நீ கீழே வா, உனக்கு நிறைய சாப்பாடு நான் வெரைட்டியாக தர்றேன் வா அப்படின்னு கூப்பிட்டுச்சான். அப்போ சொல்லிச்சான், கொஞ்சம் பொறுமையாரு, எங்கள் முதலாளி வெளியில் போயிருக்காரு, அவர் வரட்டும் அப்படின்ச்சான். நீ வந்தீன்னா வெரைட்டி சாப்பாடு நான் தரேன், நீ தினம் இந்த தயிரையும் பாலையும் தான் உனக்கு போடுறாங்க, என் கூட வந்தீன்னா வெரைட்டி வெரைட்டியாக எல்லா குப்பைமேடுகள்லையும் போய் வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும் சாப்பிட்லாம், தான் அங்கே ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது, உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு. அங்கே வந்து இந்த கோயிலில் வந்து கிடா வெட்டி நோன்பு, அப்போ இன்றைக்கி வந்தீங்கன்னா நிறைய விருந்து உன்னை கூட்டிகிட்டு போய் காட்டுவேன், நிறைய இருக்குதுங்க, நிறைய எலும்புகள்லாம் போடுவாங்க, நல்லா சாப்பிட்லாம், சுவையான சாப்பாடு கிடைக்கும், நீ இங்கே மேலே இருந்துட்டு எட்டி பார்த்துட்டு இப்படியே வேடிக்கை தான் பார்க்கணும், என் கூட ஃப்ரீயாக சுற்றலாம் வா அப்படின்ச்சான். அப்போ சொல்லிச்சான், இல்லை இல்லை நீ கூப்பிட்டது சொன்னதெல்லாம் கரெக்டு, நான் எங்கள் முதலாளி வந்து வெளியில் போயிருக்காரு, அவர் வரட்டும் நான் பேசுகிறேன் அப்படின்ச்சான். என்ன பேசுகிறேன்னா, இத்தனை நாள் சோறு போட்டு வச்சுருக்காரு என்ன, அவருக்கு மரியாதை அவமரியாதை நான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். எங்கள் முதலாளி ஒரு நாள் சொன்னார், எங்கள் முதலாளி வீட்டு பொண்ணு வந்து ஒருத்தரை லவ் பண்ணுது, காதலிக்குது. எங்கள் முதலாளி சொன்னார், நான் அது மாதிரிலாம் கல்யாணம் பண்ணி தரமாட்டேன், நானாக பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த புள்ள உட்காந்துட்டு அழுதுச்சான், என்னப்பா இப்படி சொல்கிறீங்க அப்படி இப்படின்ட்டு. அந்த மாப்பிள்ளை பையன் யாருன்னு காமிச்சா அவருக்கு வந்து அது பிடிக்கல பிடிக்கல. அப்போ என்ன சொல்கிறாரு, அந்த நான் வந்து என் வீட்டில் சோறு போட்டு வளர்த்துட்ருக்குற அந்த நாய்க்கு கட்டி கொடுப்பேன், ஆனால் அந்த நாய்க்கு கட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்ச்சான். அதனால தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எங்கள் முதலாளி பொண்ணை எனக்கு கட்டி கொடுப்பாரு எங்கள் முதலாளி அப்படின்னு நான் வெயிட் பண்ணுறேன்ச்சான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அளவுக்கு மீறி நான் என்ன பண்ணக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. ஆசை என்ன பண்ணும், ஆசையே துன்பத்திற்கு காரணம். நீ வந்து உனக்கு வளர்த்தா இது பண்ணுறாங்கிறக்காக அந்த நாலு கால் நாய்க்கு யாராலும் கட்டி கொடுப்பாங்களா? உன் ஏன்னா எனத்தோட தான் சேரணும். மிக அதிக ஆசைப்படக்கூடாது. அந்த நாய்க்கு எவ்வளோ ஆசை பார்த்தீங்களா, வீட்டில் வளர்க்குற நாய்க்கு. ஆ எங்கள் முதலாளி கோவத்தில், அவர் கோவத்தில் சொல்லியிருக்காரு, என் வீட்டில் வளர்கிற நாய்க்கு கட்டி தருப்பேன், அவனுக்கு கட்டித்தர மாட்டேன்னு. அதை பயன்படுத்திக்கிட்டு அந்த நாய் வந்து அவ்வளோ தூஷணமாக பேசுது. ம் கெட்டாத கணைக்கு கொட்டாய் விடக்கூடாது. ஆசையே துன்பத்திற்கு காரணம். அதனால் எதையும் அதே அளவுக்கு மீறி ஆசைப்படாதீங்க. நமக்கு தகுதி என்ன, உனக்கு என்ன தகுதி இருக்குது, உன்னுடைய தரம் என்ன எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீ படி ஏறணும். நீ நாலாவது படி நிற்கிறீன்னா நீ எட்டாவது படிக்கு என்ன பண்ணக்கூடாது? ஆசைப்படக்கூடாது. நீ நாலாவது படியில் நிற்கிறவன் என்ன பண்ணணும்? மூணாவது படியில் இருக்கிறவனை பார்க்கணும். மூணாவது படியில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா தான் உன் வாழ்க்கைக்கு அது செட் ஆகும். புரியுதா? அது மாதிரி யோசித்து பண்ணினீங்கன்னா நம்ம வாழ்க்கை ஓஹோன்னு போகும். அதிகமான ஆசையே துன்பத்திற்கு காரணம். நம்ம ஆசைப்படக்கூடாது. அது நம்ம வந்து நகை நிறையா போடுவாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணக்கூடாது? போகக்கூடாது. அப்படி பொண்ணை கட்டிட்டு வந்தீங்கன்னா, டேய் எங்கள் அப்பா வீட்டிலேருந்து சொத்து கொடுத்துருக்காங்க, நகை கொடுத்துருக்காங்க, நான் ஏன்டா உங்கள் அம்மாவுக்கு போய் சட்டி பானை கழுவணும், நான் ஏன்டா வீடு கூட்டணும், நான் ஏன்டா அதை பண்ணணும், நான் ஏன்டா துணி துவைக்கணும் அப்படின்னு கேட்கும். அதனால் நீங்கள் அஞ்சாவது படியில் இருக்கிறீங்கன்னா நாலாவது படியில் இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணு. அப்போ உன் சொன்ன பேச்சு கேட்கும். பரவாயில்ல, இவங்க வசதியாக இருக்காங்க, நம்மளை ஓரளவுக்கு இருக்கிறவங்கள நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மதிப்பும் மரியாதை என்னாகும்? கூடும். உங்கள் பேச்சு கட்டுப்படும். ஐயோ அவங்க நம்மளை இவ்வளோ வசதி கம்மியாக இருந்தாலும் வசதியானவங்க இவங்க நம்மளை கட்டிட்டு வந்திருக்காங்க, இவங்க சொன்ன பேச்சு கேட்கணும்னு பணிவு வரும், மரியாதை வரும். அதை விட்டுட்டு பெருசாக கனவு வாங்காதீங்க. அந்த நாய் மாதிரி கனவு வாங்கக்கூடாது. நாய் கனவு கெட்ட கனவு, பகல் கனவு மாதிரி பலிக்காது. சரியா? அதனால் ஆசைப்படாதீங்க. நகை பணம் இதை ரெண்டையும் தூக்கி குப்பையில் போடுங்க. அதுக்கு ஆசைப்படாதீங்க. மனுஷங்களை தேடுங்க. மனுஷங்களுக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், அன்பு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். வயசான காலத்தில் காப்பி கிடைக்கும், கஞ்சி கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், பொரியல் கிடைக்கும், அனைத்தும் கிடைக்கும், பணிவு கிடைக்கும், அன்பு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? அதை விட்டு மேலே என்ன பண்ணக்கூடாது? தேடிட்டு போகாதீங்க. வாழ்க வளமுடன்.